புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள கிரேட் சோழா சர்க்யூட் திட்டம் சோழர் கால வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களுக்கு சுற்றுலா பயணிகளை அழைத்துச் செல்வதன் மூலம் அந்த காலத்தின் பெருமையை அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மார்ச் 1 தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் கிரேட் சோழா சர்க்யூட் என்ற ஒரு நாள் சுற்றுலா திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. சோழர்களின் புகழ்பெற்ற வரலாற்று இடங்களை தரிசிக்க விரும்பும் சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பாக அமையும் என கருதப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் தமிழகத்தின் பழம்பெரும் வரலாற்றையும் கட்டிடக்கலை அற்புதங்களையும் உலகறியச் செய்ய சுற்றுலாத்துறை திட்டமிட்டுள்ளது. 2025 மார்ச் 2ஆம் தேதி முதல் செயல்பாட்டிற்கு வரும் இந்த சுற்றுலா திட்டத்தில் பங்கேற்க விரும்புவோர் 9489129765 என்ற மொபைல் எண்ணில் பதிவு செய்யலாம். சுற்றுலா பயணிகள் தங்கள் சொந்த செலவில் தஞ்சாவூருக்கு செல்ல வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அங்கிருந்து சுற்றுலா துறை சார்பில் சொகுசு பேருந்தில் அழைத்துச் செல்லப்பட்டு தஞ்சை மாவட்டத்தின் முக்கிய இடங்கள் சுற்றி காண்பிக்கப்படும். இந்த திட்டம் தினமும் காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 7 மணிக்கு நிறைவடையும். சுற்றுலாவின் சிறப்பம்சங்கள். இந்த ஒரு நாள் சுற்றுலாவில் தஞ்சை பெரிய கோயில், பழையாறை, உடையலூர், தாராசுரம், சோழர் மலை உள்ளிட்ட சோழர் கால வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களுக்கு பயணிகள் அழைத்துச் செல்லப்படுவார்கள். இந்த இடங்கள் சோழர்களின் கட்டிடக்கலை திறமைக்கு சான்றாக விளங்குகின்றன. பயணத்தின் போது சுற்றுலா வழிகாட்டிகள் சோழர்களின் வரலாறு, கலாச்சாரம் மற்றும் கட்டிடக்கலை பற்றிய விளக்கங்களை வழங்குவார்கள். மேலும் பயணிகளுக்கு காலை மற்றும் மதிய உணவு வழங்கப்படும். ஒரு நபருக்கு கட்டணமாக 1500 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முந்தைய சுற்றுலா திட்டம் வரவேற்பின்மை. முன்னதாக தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் திருச்செந்தூர், ராமேஸ்வரம் 3 நாள் ஆன்மீக சுற்றுலா திட்டத்தை 2025 ஜனவரி 27ஆம் தேதி அறிவித்தது. திருச்செந்தூர், ராமநாதபுரம், ராமேஸ்வரம் ஆகிய இடங்களுக்கு அழைத்துச் செல்லும் இந்த சுற்றுலா திட்டத்திற்கு ஒரு நபருக்கு 12,300 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் இந்த சுற்றுலா திட்டத்திற்கு எதிர்பார்த்த அளவிற்கு வரவேற்பு கிடைக்கவில்லை. குறைந்த எண்ணிக்கையிலான முன்பதிவுகள் காரணமாக சுற்றுலா திட்டத்தை தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. கட்டணம் அதிகமாக இருப்பது மற்றும் போதிய விளம்பரம் இல்லாதது ஆகியவை இதற்கு காரணமாக இருக்கலாம் என்று சுற்றுலாத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். கிரேட் சோழா சர்க்யூட் எதிர்பார்ப்புகள். புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள கிரேட் சோழா சர்க்யூட் திட்டம் சோழர் கால வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களுக்கு சுற்றுலா பயணிகளை அழைத்துச் செல்வதன் மூலம் அந்த காலத்தின் பெருமையை அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இந்த சுற்றுலா திட்டம் சோழர் கால வரலாற்று ஆய்வு மாணவர்களுக்கும் வரலாற்று ஆர்வலர்களுக்கும் ஒரு சிறந்த அனுபவமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த திட்டம் மூலம் உள்ளூர் பொருளாதாரமும் மேம்படும் என்று சுற்றுலாத்துறை நம்பிக்கை தெரிவித்துள்ளது.